இங்க எடுங்கய்யா. ஏய் இல்ல காப்பா. ஏய் ஐயோ, ஏய் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ். ஐயோ பாபா பாபா, අනේ අම්කේ, අනේ පව් අක්කේ. ඒ අයියා අයියේ ඇම්බුලන්ස් කෝල් කරන්න අයියේ. අයියේ.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை 23 பேர் உயிரிழந்த விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து சில மீட்டர் தூரத்தில் வேன் விபத்துக்குள்ளானது. வேன் மண்மேட்டில் மோதி மீண்டும் மரமொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இயந்திர கோளாறினால் விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். காயமடைந்த 17 பேரும் சிகிச்சைக்காக கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை எலியகந்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். இவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் பஸ்ஸின் பின்பக்க சீலில் சிக்கி விபத்துக்குள்ளானது. 30 வயதான ஆணொருவரும் 23 வயது யுவதியும் விபத்தில் உயிரிழந்தனர். ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியின் நியூவழி தோட்டம் பகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பயணித்த முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் அதன் சாரதி காயமடைந்தார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முச்சக்கர வண்டி குடை சாய்ந்ததாக போலீசார் கூறுகின்றனர். கண்டி நித்தவெல பிரதான வீதியிலும் நேற்று முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் தாயொருவரும் அவரது 2 மகள்மாரும் காயமடைந்து கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கம்பளை கண்டி பிரதான வீதியின் கெலியோயா பிட்டவல தோட்டத்தில் வேன் ஒன்று முச்சக்கர வண்டியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவரும் வேனில் பயணித்த 6 பேரும் காயமடைந்தனர். ஹபரணை பொலனறுவை பிரதான வீதியின் கிரித்தலை பகுதியில் வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் சிறுவர்கள் இருவர் உள்ளிட்ட 6 பேர் காயமடைந்துள்ளனர். வெசாக் அலங்காரங்களை பார்வையிடச் சென்று வீடு திரும்பியவர்களை விபத்தை எதிர்நோக்கினர். மகியங்கனை அம்பாறை பிரதான வீதியின் வேவத்த பகுதியில் சொகுசு பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியது. விபத்தில் பயணித்தவர்களுக்கு காயம் ஏற்படவில்லை. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் உத்துவான்கந்த பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்றும் இன்று காலை விபத்துக்குள்ளானது. விபத்தில் மாணவர்களுக்கு காயம் ஏற்படவில்லை. கொழும்பிலிருந்து வலிமடைக்கு எரிபொருள் ஏற்றிச் சென்ற பவுசர் ஒன்று நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் இன்று விபத்துக்குள்ளானது. இதனால் பவுசரில் இருந்த பெட்ரோல் மற்றும் டீசல் வீதியில் வழிந்தோடியதால் மக்கள் அதனை வீடுகளுக்கு எடுத்துச் சென்றனர்.
இதேவேளை நுவரெலியாவிலிருந்து தலவாக்கலை நோக்கி சென்ற கார் ஒன்று லோகி பகுதியில் வீதியை விட்டு விலகி இன்று மாலை விபத்துக்குள்ளானது.
அடே இங்கே தான்டா இருக்கீங்க.
ஹேவாஹெட்ட பகுதியிலிருந்து தெல்தோட்டை பகுதிக்கு சென்ற முச்சக்கர வண்டி லூல்கந்துர பாலத்துக்கு அருகில் சுமார் 50 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.